ஆர்ஐ டூ ஆர்ஐ உடைய ஒரு சீரான ஏகவீன வட்டத்தட்டிலிருந்து ஆர்ஐ ஆர்ஐ உடைய ஒரு வட்டப்பகுதி உருவில் காட்டப்பட்டுள்ளது, ஆறு நீக்கப்பட்டுள்ளது. அப்போ இந்த வட்டத்தட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா ஆர் இன்னொரு வட்டத்தட்டு, அப்போ இதுக்கு ஒரு ஆர் இன்னொன்று இருக்குது ஆர், அப்போ மொத்தமாக டூ ஆர். அப்போ சரியாக இந்த இடத்துல மையம் இருந்திருக்கணும். அப்போ இங்கே இருந்துக்கிட்டோம்னா இது என்னது டூ ஆராக இருக்குது அளவு போட்டு. இதில் என்ன செய்கிறாங்க, இந்த சின்ன வட்டத்தை நீக்கிறாங்களாமா. அப்போ எஞ்சிய வட்டத்தில் புவியீர்ப்பு மையம், அதை தான் கேட்குறாங்க போல. எஞ்சிய பகுதியின் புவியீர்ப்பு மையம் மிக பெரும்பாலும் இருக்கத்தக்க புள்ளி என்ன புள்ளியிலே இருக்குமென்று கேட்டால், முதலாவது மையத்தை பார்ப்போம். அதாவது புவியீர்ப்பு மையம் எங்கே இருக்குமெண்டா சரியாக அந்த பெரிய தட்டுக்கு இங்கே தான் புவியீர்ப்பு மையம் இருக்கும். அதை எம் டூ ஜி என்று போடுறேன், சும்மா குத்து மையமாக போட்டிருக்கேன். இதே சின்ன தட்டுக்கு போட்டோம்னா எம் ஒன் ஜி என்று போடலாம். இதில் எங்களுக்கு என்ன திணிவு சம்மந்தப்பட்டிருக்கு. அப்போ திணிவோட சம்மந்தப்பட்ட யாருன்னு கேட்டிங்கன்னா அடர்த்தி சமன் திணிவின் கீழ் கனளவு. இந்த திணிவு சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா அடர்த்தி தர கனளவு. அப்போ ஏகவீனமான தட்டுன்னு சொல்கிறதால நான் அடர்த்தி, அப்போ ரெண்டுக்கும் ஒன்று தான், ரெண்டு தட்டுக்கும் ஒரே அடர்த்தியை தான் இருக்க போது. கனளவை நான் என்ன செய்ய போகிறேன்னு கேட்டிங்கன்னா குறுக்குவெட்டு பரப்பு தர உயரம் என்று போடுறேன். உயரமும் சமனாக தான் இருக்க போகுது. அப்போ இதில் மாற போகிறால் குறுக்குவெட்டு பரப்பு தான் சம்மந்தப்பட போகுது. குறுக்குவெட்டு பரப்பு சம்மந்தப்பட பரப்பு சம்மந்தப்பட போகுது. ஒரு வட்டத்திர பரப்புக்கு வட்ட பரப்பு அதுக்கான சமன்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா பை ஆர் வர்க்கம். இதுதான் வட்டப்பரப்புக்கான சமன்பாடு. இப்போ இதைத்தான் நான் எடுக்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் என்ன ஒரு தாக்க கோட்டில் நேர்கோட்டில் இப்போ கீற போகிறேன். சரியா? இதுதான் தாக்கக்கோடு. சரியா? இந்த பெரிய வட்டத்திர மையம் இங்கே இருக்குது. சரியா? எம் டூ ஜி இருக்குது. இங்கால வெளியே ஒரு டூ ஆர் வெளியே இருக்குது இங்கால. சரியா? இப்படியே வந்தால் இந்த இடத்துல ஒரு ஆர் இருக்கும், இதில் மையம் இங்கே இருக்கும், எம் ஒன் ஜி இருக்க போகுது. சரியா? இவர் என்ன நீக்கப்பட்டுட்டு அப்போ நான் மேலே போடுறேன் எம் ஒன் ஜி என்ற ஒருத்தர் இருப்பார். இங்கால ஒரு ஆர் துண்டு இருக்குது. சரியா? கீறப்பட்ட படம். இப்போ ரெண்டுமே ஏன் இதில் மேல் நோக்கி போட்டிருக்கேன்டா, இது நீக்கப்பட்டுட்டு. சரியா? இப்போ எல்லாத்துக்கும் ஒரு தொடர்பு எடுப்போம். இந்த எம் ஒன் ஜிக்கு எடுப்போம். என்ன சொன்னான்? எம் ஒன் ஜியை ரோ we வர்க்கம்னு போடலாம். அப்போ எம் ஒன் சமன் ரோ என்ன செய்யும், விஏ இருக்கிறத ஏஹெச்ன்னு போடுறேன். ஏஹெச் இந்த ஏ மட்டும் சம்மந்தப்படுத்தி இதோட செய்கிறேன். சரியா? அப்போ எம் ஒன் சமன் பரப்பு, பரப்புன்னு என்ன பை ஆர் வர்க்கம். அப்போ இதில் பரப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா பை ஆர் வர்க்கமாக இருக்கும். சரியா? இதே எம் டூக்கு போட்டேன்டா பரப்பை தான் சம்மந்தப்படுத்துவேன். ஏன்னா மிச்சம் எல்லாம் ஒரே கணியம் தான், அதனால் மிச்சத்தை சம்மந்தப்படாமல் பரப்பை மட்டும் எடுக்கிறேன். இதில் ஆர் எவ்வளோன்னா டூ ஆர் இருக்கும். அப்போ பை டூ ஆர்ன்ற முழுவதின் வர்க்கம். அப்போ பையில டூ ஆர் முழுவதின் வர்க்கம்ன்ற ரெண்டு எல்லாத்துக்கும் பொதுவானால் அப்போ பை ரெண்டுன்ற வர்க்கம் தர ஆறுன்ற வர்க்கம். அப்போ இது ரெண்டு எத்தனை நாலு பை ஆர் வர்க்கத்தில் இருப்பாங்க. விளங்கிட்டா? அப்போ இவர் நாலு பை ஆர் வர்க்கம், இவர் பை ஆர் வர்க்கத்தில் இருக்க போகிற இருப்ப எங்களுக்கு. சரியா? இப்போ இதே நேர் கூட திருப்பி கேட்குறேன். இப்போ சரியா நடும் புள்ளியிலேருந்து நாலு பை ஆர் வர்க்கத்தை எடுக்கிறேன். இங்கே டூ ஆர் வெளியே இருக்குன்னு வைப்போம். இதில் மேல் நோக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா பை ஆர் வர்க்கம் தாக்குது.
இதில் என்னென்னா ஆர் கெப்பில் இருக்குது. சரியா? அப்போ இந்த ரெண்டு விசையை சமப்படுத்துறதுக்கு எங்களுக்கு என்ன செய்யணும்டா, விலையில் விசை ஒன்று தேவைப்படுது. சரியா? அந்த விலையில் விசை எங்கே இருக்குமென்னு கேட்டிங்கன்னா விடையா பாருங்கள், பையார் வர்க்கம் இங்கே நாலு பையார் வர்க்கம் இருக்குது. இப்போ இங்கால ஒருத்தர் பிடிச்சி இழுக்கிறார், இங்கால நாலு பேர் பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்போ இதை சமப்படுத்துறதுக்காக நாங்கள் என்ன செய்யணும்டா, இங்கே இந்த திசையில் எங்கேயோ ஒரு புள்ளியில், சரியா, இங்கே யார் இழுத்துருக்கோம்னு கேட்டிங்கன்னா மூன்று பையார் வர்க்கம் என்ற ஒருத்தர் இழுத்துருக்கணும். எங்கே நாங்கள் விசை நிலை படிச்சிருப்போம், நிகர் சமனான விசை, நிகர் ச நிகராத சமனான விசைண்டு இப்படி ஒரு விசை தொகுதி இருக்குது. இப்போ இதில் பி கியூ அண்டா விளைவில் ஆர் இங்கே இருந்திருக்கு. சரியா? இதே இப்படி எதிரெதிராக பிஎம் கியூவும் இருந்திருந்தேன்டா எங்கே விசை கூடவா இருக்கோ அங்கே மேல் நோக்கி ஆர் இருந்திருக்கு. இப்படி ஒரு கான்செப்ட் நாங்கள் படிச்சிருப்போம். ரெண்டு விசை எதிராக இருக்கும்போது சமப்படுத்துறதுக்கு எதிராக ஒரு விசை இருக்கும், ரெண்டு விசையும் பக்கத்து பக்கத்தில் எதிராக இருக்கும்போது இதை சமப்படுத்துறதுக்கு என்ன வெளியே இன்னொரு விசை தொழிற்படும் படிச்சிருக்கோம். இதே கான்செப்ட் தான் இங்கே பாவிக்க போகிறோம். பையார் வர்க்கம் ஏற்கனவே இருக்குது, மேல் நோக்கி எடுத்துட்டோம், அதை தட்டை எடுத்துட்டோம். ஃபோர் பையார் வர்க்கம் அதில் புயிர் பெரிய தட்ட புயிர் மையம். இதை சமப்படுத்துறதுக்கு இங்கே மூன்று பையார் வர்க்கம் இங்கே இருக்க போகுது. அப்போ இதுக்கும் இதுக்கும் உண்டான ரேஷியோ என்ன கேட்டிங்கன்னா ஒன்றுக்கு மூன்று. சரியா? அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த மையத்தில் எங்கே இருக்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா சும்மா சொல்கிறேன்னா இதை அப்படியே எழுதுகிறேன் பாருங்கள். திருப்பி இவரை மட்டும்தான் இப்போ எனக்கு தேவை, அதனால் இவரை மட்டும் உடைச்சிருக்கேன். இதில் பையார் வர்க்கம் இருக்குது, இதில் மூன்று பையார் வர்க்கம் இருக்குது, இதில் என்ன கீழ் நோக்கி நாலு பையார் வர்க்கம் எனக்கு தாக்குது. விகிதம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்றுக்கு மூன்று என்ற விகிதம் இருக்குது. அப்போ குறுக்கா மாற்றுவோம், மூன்றுக்கு ஒன்று என்ற விகிதத்தில் இங்கே இருக்க போகுது. சரியா? குறுக்கா எடுத்துட்டேன். இந்த மூன்று ஒன்று என்ற விகிதத்தில் இந்த மூன்றுன்றது ஆறுக்கு சமனாக இருக்கும். அப்போ இந்த ஒன்று எதுக்கு சமனாக இருக்கும்னு எடுத்தால் போதும். அப்படி மூன்றுன்றது மூன்றுன்றது ஆறுக்கு சமனாக இருக்கும். அப்படின்னா ஒன்றுக்கு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஆறு பை த்ரீயாக இருக்கும். மூன்றுன்றது ஆறுக்கு சமன், அப்படி தானே? இந்த ஆறாக தானே வரப்போகுது. இங்கே இங்கே ஆறு ஆறு ஏன் இந்த இருக்கு துண்டு, ஆறு துண்டு இந்த இருக்குது. இங்கே தான் பையார் வர்க்கம் தாக்குது, இங்கே இங்கே தான் மூன்று பையார் வர்க்கம் தாக்கிட்டு இருக்கு எங்களுக்கு. அப்போ நான் என்ன செய்ய போகிறேன்டா, இந்த மூன்று தான் ஆறு, மூன்று ஆறு அணி ஒரு வயசுல அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா வயசுல ரெண்டு தான் இதில் போட்டிருக்கேன். மூன்று ஆறோட சம்மந்தப்படுதுண்டா. அப்போ ஒன்று எவ்வளோத்தோட சம்மந்தப்படும், ஆர் பை த்ரீயோட சம்மந்தப்படும். அப்போ ஆர் பை த்ரீயோட சம்மந்தப்படுமென்று கேட்டோம்டா, இந்த வட்டத்துக்குள்ள எடுத்தோம்டா இங்கே இதில் டூ ஆர் இருக்குது, இதில் அரைவாசி என்னவா இருக்கும், ஆறாக இருக்கும். இந்த ஆறை மூண்டா உடைச்சா அதுக்கு எங்கே இருக்கோ அங்கே தான் இருக்க போது புயிர்ப்பு புள்ளி. அதாவது இந்த படத்தை நான் திருப்பி கீறுறேன். இது அகற்றப்பட்ட அந்த சின்ன வட்டம், இதோட சம்பந்தப்பட்ட இந்த இருக்கு பெரிய வட்டம், இந்த இருக்கு புவியீர்ப்பு. நான் என்ன சொன்னேன், இது ஆர் பை த்ரீயாக இருந்தபோது அது மா ஆறாக இருக்கும்போது இது என்னவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா ஆர் பை த்ரீயாக இருக்கும். அதுதான் இதில் கண்டுபிடிச்சிருக்கேன், ஆர் பை த்ரீயாக இருக்க போகுது. மொத்தமாக பார்த்தா இது டூ ஆர். சரியா? மொத்தமாக பார்த்தா இது டூ ஆர். இதில் அரைவாசி என்னென்னு கேட்டிங்கன்னா ஆர், சரியா? என்னது எங்களுக்கு புயிர் மையம் எங்கே இருக்குது? ஆர் பை த்ரீ. இவ்விடத்துக்கு ஆறை மூண்டா பிரித்த ஒரு பங்குல என்ன இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா இந்த திசையில் மூன்று பை ஆர் வர்க்கம்னு இருக்க போகுது. சரியா? அப்போ புயிர் புள்ளி இந்த இடத்துல இருக்க போகுது. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரியா டி புள்ளியை அவங்க குறிக்கிறாங்க. டி புள்ளியில் இருக்கும், அதாவது டி புள்ளியாக இருக்கும். நான் என்ன செஞ்சேனாண்டு வடிவா பார்த்துக்கொள்ளுங்க. ரெண்டு திணிவு தாக்குது கீழ் நோக்கி, அடைச்சமன் திணிவுங்களுக்கான அளவண்டு எடுத்து இதோட சம்மந்தப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பரப்பு மட்டும் தான் சம்மந்தப்படுது. ஏன்னா மிச்செல்லாம் சமனாக தான் இருக்க போகுது. அந்த பரப்பை எடுத்து என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த திணிவோட சம்மந்தப்படுத்தி விசை திருப்பம், அதாவது விசை இணை சமன்ல விசை சமன்லேயே வச்சு தான் செஞ்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு ரூல் இருக்கு எங்களுக்கு, நிகர்த்த விதை நிகராத விசை என்று ரெண்டு விசை இருக்குது. இந்த பாருங்க, ஒன்று மேல் நோக்கி தாக்கும்போது விலையில் நடுவில் தாக்கும், இதே ரெண்டு பக்கத்து பக்கத்தில் இருந்தால் இங்கே விலையில் கூட அங்கே தாக்கும்ன்ற ஒரு விஷயம் படிச்சிருக்கோம். இதில் இதே விஷயத்தை வச்சு கொண்டு தான் இதை செஞ்சுருக்காங்க. பையார் வரைக்கும் இது இதுக்கு ரேஷியோ இப்படி தான் இருக்க போகுது. ஏன்னா விசை திருப்பத்தை பார்த்தீங்கன்னா இந்த ரேஷியோ இப்படி மாறும், குறு குறுக்காக மாறும். அதை வச்சுக்கொண்டு இது எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அக்யூரேட்டாக எங்கே இருக்கும் புள்ளின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். டியில் தான் இருக்க போகுது.